ஓ பன்னீர்செல்வம் என்ன சொல்றாருன்னா, முன்னாள் முதலமைச்சர் இறந்து போன ஜெயலலிதா இருக்காங்கல்ல, அவங்க என்னை எந்த அளவுக்கு நம்பி இருந்தா அவங்க இறக்கும் பொழுது இந்த தமிழ்நாட்டை ஆள்றதுக்கான பொறுப்பு, அந்த நம்பிக்கை ஓ பன்னீர்செல்வம் உங்ககிட்ட தான் இருக்கு அப்படின்னு அந்த பதவியை எங்கிட்ட கொடுத்துட்டு போவாங்க அப்படின்னு ஓ பன்னீர்செல்வம் சொல்றாரு. அதிமுகல எத்தனையோ என்னை விட மூத்த தலைவர்கள் இருக்காங்க, மூத்த அமைச்சர்கள் இருக்காங்க. ஆனா அம்மா இறக்கும் பொழுது அந்த பதவியை எங்கிட்ட மட்டும்தானே கொடுத்துட்டு போனாங்க. அப்ப அம்மா என்னை எந்த அளவுக்கு எடை போட்டிருப்பாங்க அப்படின்னு ஓ பன்னீர்செல்வம் சொல்றாரு. ஓ பன்னீர்செல்வம் இன்னொன்னு என்ன சொல்றாருன்னா, நான் அதிமுகல 12 வருஷமா அதிமுகல பொருளாளர் பதவியில இருந்திருக்கேன். நான் நாணயமிக்கவனா இருந்ததுனாலதான் அம்மா என்ன அவங்க இறக்கும் போது கூட என்ன முதலமைச்சர் பதவியில அமர்த்திட்டு போனாங்க. இந்த பக்கம் என்ன சொல்றாங்கன்னா, 1989 முதலமைச்சர் ஜெயலலிதா ஈரோடு மாவட்டத்துல சட்டசபை தேர்தலில் போட்டியிடும் பொழுது 5 தொகுதிகளில் ஜெயிக்கிறாங்க முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மா. ஆனா இப்போ இந்த சட்டசபை தேர்தலில் கிழக்கு தொகுதியில, ஈரோடுல கிழக்கு தொகுதியில அதிமுக விசஸ் டிஎம்கே இவங்க ரெண்டு பேரும் 66,000 வாக்குகள் வித்தியாசத்துல அதிமுக திமுக தோக்குது. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா கண்டிப்பா நான் சொல்லுவேன், எடப்பாடி பழனிசாமியோட ஆத்திரம் தான், அவரோட கோபம் தான் இந்த அளவுக்கு அதிமுக கட்சியை பின்வாங்கியிருக்குன்னு கூட சொல்லலாம் அப்படின்னு ஓ பன்னீர்செல்வம் சொல்லியிருக்காரு. மு க ஸ்டாலினை பத்தி என்ன சொல்றாருன்னா, அதிமுக தமிழ்நாட்டை ஆண்டுட்டு இருக்கும் பொழுது கொடைநாடு கொலை வழக்கு உங்க எல்லாத்துக்குமே தெரியும். 5 பச்சை குழந்தைகள் சாகுறாங்க. இதை பார்த்த மு க ஸ்டாலின் என்ன சொல்றாருன்னா, நாங்க தமிழ்நாட்டோட முதலமைச்சர் ஆன அடுத்த நிமிஷமே இந்த கொடைநாடு கொலை வழக்குல நாங்க ஆக்ஷன் எடுப்போம் அப்படின்னு மு க ஸ்டாலின் சொல்லியிருக்காரு. ஆனா இப்போ தமிழ்நாட்டோட முதலமைச்சர் ஆகி 3 வருஷம் ஆகுது மு க ஸ்டாலின். ஆனா இது வரைக்கும் எந்த ஆக்ஷனும் எடுக்கல. ஆனா இது தமிழக மக்கள் எல்லாருக்குமே தெரியும், தமிழக அமைச்சர்கள்ல இருந்து எதிர்கட்சி தலைவர்கள் வரைக்கும் எல்லாருக்குமே தெரியும். ஆனா இது யாருமே ஓப்பனா சொன்னதில்லை. நான் இப்ப சொல்றேன், இப்போ கூட நீங்க இதுக்குண்டான ஆக்ஷன், கொடைநாடு கொலை வழக்குல மு.க. ஸ்டாலின் ஆக்ஷன் எடுக்கலைன்னா நாங்க மிகப்பெரிய போராட்டம் நடத்துவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னொன்று என்ன சொல்றாருன்னா ஓபிஎஸ், இந்த உலகத்திலேயே ஆளுங்கட்சியும் எதிரி கட்சியும் கூட்டணி வச்சது உலக சரித்திரத்திலேயே கிடையாது. ஆனால் தமிழ்நாட்டில் நடக்குது. ஆனால் அப்பேற்பட்ட எடப்பாடி பழனிசாமி என்ன ஒரு நம்பிக்கை துரோகம் மிக்கவன் அப்படின்றாரு. உண்மையாலுமே எடப்பாடி பழனிசாமி தான் நம்பிக்கை துரோகம் பண்ணியிருக்காரு. ஏன்னா அம்மா இறந்ததுக்கு அப்புறம் சசிகலா அவங்க தான் முதலமைச்சர் ஆகிறாங்க. அவங்க ஆனதுக்கு அப்புறம் எடப்பாடி பழனிசாமிக்கு அந்த பதவியை கொடுத்துட்டு சசிகலா ஜெயிலுக்கு போறாங்க. அதுக்கப்புறம் சசிகலாவும் வெளியே வராங்க. எடப்பாடி பழனிசாமி நினைச்சிருந்தா அந்த பதவியை யார் கொடுத்தாங்களோ அவங்ககிட்டயே திருப்பி கொடுத்துருக்கலாம். இல்ல முதல்வர் பதவி தான் எடப்பாடி பழனிசாமிக்கு வேணும், அதனால சரி நீ வச்சுக்கோ, துணை முதலமைச்சர் பதவியாவது சசிகலா அம்மாவுக்கு கொடுத்துருக்கலாம். ஆனா அந்த துணை முதலமைச்சர் பதவி ஓபிஎஸ் எனக்கு கொடுத்துருந்தாங்க எடப்பாடி பழனிசாமி. ஆனா இது ஒரு நம்பிக்கை துரோகம். ரெண்டாவது, பிரதமர் நரேந்திர மோடி இருக்காருல்ல, நான் உக்காந்துருக்கிற சீட்ல பக்கத்துல ஒரு கூட்டணி கொடுத்து எடப்பாடி பழனிசாமியை வளர்த்து விட்ட பாஜகவோட சண்டை போட்டு அவங்க மேல இருக்கிற கோபத்தினால அந்த கூட்டணியே விளக்குனாரு எடப்பாடி பழனிசாமி. இது மோடிக்கு செஞ்ச மிகப்பெரிய நம்பிக்கை துரோகம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.